Krishi Jagran தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவசாய செய்திகள் பவர்ட் பை ஸ்டில் இந்தியா. கள் இறக்க தடையை நீக்க வேண்டும், விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். இலங்கை கடற்படையை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் வேலை நிறுத்தம். தமிழகம் புதுச்சேரியில் இன்று முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை மழை. கள் இறக்க தடையை நீக்க வேண்டும், விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அரசு பனை, தென்னை ஆகியவற்றை பாதுகாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பல்வேறு விவசாய சங்கங்கள் சார்பில் கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு விவசாய சங்கத்தை சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் கண்டன பதாகைகளை கழுத்தில் அணிந்தவாறும் கையில் ஏந்தியும் தென்னை கீற்றுக்களை ஏந்தியும் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் சில விவசாயிகள் கள் குடித்து அவர்களது கோரிக்கையை வலியுறுத்தினர். தொடர்ந்து தமிழகத்தில் கலப்படத்தை காரணம் காட்டி கள்ளுக்கு தடை விதித்து உள்ளதாகவும் அண்டை மாநிலங்களில் கள்ளுக்கு தடை கிடையாது எனவும் தெரிவித்த விவசாயிகள், அந்த மாநிலங்கள் மட்டும் கலப்படங்களை கட்டுப்படுத்தும் பொழுது இங்கு அதனை கட்டுப்படுத்த முடியாதா என்று அடுக்கடுக்கான கேள்விகளையும் அரசை நோக்கி எழுப்பியுள்ளனர். இலங்கை கடற்படையை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் வேலை நிறுத்தம். ராமேஸ்வரம் மீனவர்களை இலங்கை கடற்படை நேற்று கைது செய்தது. மூன்று ராமேஸ்வரம் மீனவர்களை நேற்று இலங்கை கடற்படையானது கைது செய்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. கச்சத்தீவு திருவிழாவை ஒட்டி கடலுக்கு செல்லாமல் இருந்த ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் நேற்று முன்தினம் நானூற்றி மூன்று படகுகளில் கடலுக்கு சென்றனர். அப்பொழுது ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் தங்கச்சி மடம் பகுதியைச் சேர்ந்த கென்னடி என்பவருக்கு சொந்தமான விசைப்படகை சுற்றி வளைத்தனர். பின்னர் படகிலிருந்த மீனவர்கள் சங்கர், அர்ஜுனன், முருகேசன் ஆகிய மூன்று பேரை சிறைபிடித்தனர். அதோடு படகையும் பறிமுதல் செய்தனர். இலங்கை கடற்படையின் சிறைபிடிப்பு நடவடிக்கையை கண்டித்து ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் விசைப்படகு மீனவ சங்கங்களின் அவசர ஆலோசனை கூட்டமானது நேற்று நடைபெற்றது. இதில் சிறைபிடித்த மீனவர்கள் அவர்களது படகுகளை விடுவிக்க வலியுறுத்தி இன்று ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தத்தில் ஈடுபட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதன்படி இலங்கை கடற்படையை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். வேலை நிறுத்தம் காரணமாக எண்ணூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் கரையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுமார் ரூபாய் ஒரு கோடி வரை வர்த்தக இழப்பும் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. தமிழகம் புதுச்சேரியில் இன்று முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை மழை. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் புதுச்சேரி, காரைக்காலிலும் வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை மிதமான மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நேற்று காலை வரையிலான இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் சாம்ராஜ் எஸ்டேட் பகுதியில் ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக கோவை மாவட்டம் வால்பாறையில் உள்ள சின்வோனா, நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் நான்கு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் கிழக்கு மேற்கு காற்று சந்திப்பும் நிலவுகிறது. இதனால் தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் புதுச்சேரி, காரைக்காலில் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதேபோல வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை இதே நிலை தொடர வாய்ப்புள்ளதாகவும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்றும் நாளையும் பகல் நேரத்தில் வெப்பநிலை இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய விவசாய செய்திகள் நிறைவடைந்தது. தொடர்ந்து விவசாயம் சார்ந்த செய்திகளை அறிந்து கொள்ள Krishi Jagran தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.